மக்களே, கோவை அவிநாசி சாலையில் கட்டப்பட்டுள்ள தென்னிந்தியாவிலேயே மிக நீளமான உயர்மட்ட சாலை மேம்பாலம் கோவையில் போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு கோடியே இருபத்தி மூணு லட்சம் செலவில் உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டு மைன் வரை பத்து புள்ளி பத்து மீட்டர் நீளத்திற்கு பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசால் சி டி நாயுடு பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த பாலம் மாநில நெடுஞ்சாலைத்துறையினால் இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தில் ஓடுதள அகலம் பதினேழு புள்ளி இருபத்தைந்து மீட்டர் அகலம், முந்நூற்றி நாலு தூண்கள் தூண்களுடன் நாலு வழித்தடத்துடனும் அமைக்கப்பட்ட இந்த பாலம் ஆறு வழித்தடத்துடனும் விரிவுபடுத்தப்பட்ட சாலையாக பத்து வழித்தடமாக அமைந்திருக்கிறது. இந்த பாலம் இந்தியா தென்னிந்தியாவிலேயே மிக நீளமான உயர்மட்ட பாலமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாலம் அண்ணா சிலை, பீளமேடு, பாப் காலேஜ், விமான நிலையம் ஆகிய இடங்களில் ஏறி இறங்குவதற்காக சர்வீஸ் சாலை, அணுகு சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட கோல்டு மைன்ஸ் அருகே நூற்றி எண்பத்தி மூணு மீட்டர் நீளத்திற்கும் எழுநூற்றி அறுபத்தி ஏழு நீள மீட்டர் நீளத்திற்கும் அணுகு சாலை இது அமைக்கப்பட்டிருக்கிறது. பாப் கல்லூரி சந்திப்பில் ரயில்வே மேம்பாலமும் உள்ளது. அதன் மேல் ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் எழுநூற்றி இருபத்தஞ்சி எடையுடன் எட்டு இரும்பு காடர்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைக்கப்பட்டுள்ளது. வாகனம் செல்லும்போது அதிர்வு சத்தம் கேட்பதை தவிர்ப்பதற்காக புதிய தொழில்நுட்பம் பயன்படுத்தி சைனஸ் பிளேட்டு பொருத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய பாலத்தின் மேலே சென்றால் கோவையிலிருந்து விமான நிலையத்திற்கு நாற்பத்தைந்து நிமிடங்கள் போகும் இந்த நிமிட இது நிமிட குறைப்பாக பத்து நிமிடத்திலேயே சென்று சேரலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பத்து சிக்னல்களை தவிர்க்கலாம். இந்த பாலம் தற்போது கோவையின் மக் பொதுமக்களுக்காக இந்த பாலம் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது.